காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, நாற்பது சம்ஸ்காரங்கள் பிரிவு, பகுதி நூற்று நாற்பத்தி ஏழு. தேவலோகம் அல்லது ஆத்ம ஞானத்துக்கு வழி. இந்த லோக வாழ்க்கையில் சந்தோஷம் துக்கம் இரண்டும் கலந்து கலந்து வருகின்றன. சிலருக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது, சிலருக்கு துக்கம் அதிகமாக இருக்கிறது. மனசை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து எத்தனை துக்கத்திலும் சிரித்து கொண்டு சந்தோஷமாய் இருப்பவர்கள் எங்கேயாவது அபூர்வமாக இருக்கிறார்கள். சந்தோஷப்பட்ட எத்தனையோ இருந்தும் திருப்தி இல்லாமல் அழுபவர்களோ நிறைய இருக்கிறோம். குறை இருக்கிறது என்றால் துக்கம் என்றுதான் அர்த்தம். எப்போதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் அத்தனை ஜீவராசிகளும் விரும்புவது. எப்போதும் சந்தோஷமாய் இருக்கிற இடங்கள் இரண்டு உண்டு. தேவலோகம் அல்லது ஸ்வர்க்கம் என்பது ஒன்று, இன்னொன்று ஆத்ம ஞானம். ஆத்மா சந்தோஷமே வடிவானது, ஆனந்தமே பிரம்மம் என்று உபனிஷத் சொல்கிறது. அந்த பிரம்மம்தான் ஆத்மா. இப்படி தெரிந்து கொண்டு விட்டால் சாஸ்வத சந்தோஷந்தான். ஆனால் இது இந்திரியங்களாலும் மனசாலும் அனுபவிக்கிற சந்தோஷம் அல்ல. இந்திரியம் மனஸ் எல்லாவற்றையும் கடந்து சரீரம் நான் இல்லை, புத்தி நான் இல்லை, சித்தம் நான் இல்லை என்று பண்ணிக்கொண்ட உச்சாணி நிலை அது. இந்திரியங்களாலும் மனசாலும் சந்தோஷத்தை சதாவும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இடமே தேவலோகம். பாட்டு, கூத்து, கந்தர்வகானம், ரம்பை மேனகை நர்த்தனம், கல்பக விருட்சம், காமதேனு, நந்தவனம் எல்லாம் இருக்கிற உல்லாச பூமி அது. அங்கே சதா ஆனந்தம். ஆனால் ஆத்ம ஞானியின் சந்தோஷத்துக்கும் இதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. தேவலோகத்தில் சதா சந்தோஷமே தவிர அங்கே போகிறவனுக்கு இல்லை. ஏனென்றால் தேவலோகத்தில் இவனுக்கு சாஸ்வத வாசம் கிடைக்காது. ரொம்ப புண்ணியம் பண்ணினால் அதற்கு பலனாக நல்லதான அடுத்த ஜன்மா தருவதற்கு முன்பு கொஞ்ச காலம் இவனுக்கு தேவலோக வாசம் கிடைக்குமே தவிர தேவலோகத்திலேயே இவனுக்கு நிரந்தர வாசம் கிடைக்காது. புண்ணிய பலனை இவன் அனுபவித்து விட்டான் என்று கணக்கு பார்த்தவுடன் இவனை சுவாமி பூலோகத்துக்கே உருட்டி விட்டு விடுவார். மனுஷர்களாக இருந்து ரொம்பவும் நிறைய புண்ணியம் செய்ததால் தேவர்களாகவே ஆகி தேவலோக வாசம் பெற்ற சிலரை பற்றியும் புராணங்களில் இருப்பது வாஸ்தவம்தான். ஆனால் தேவர்களுக்குமே கூட தேவலோகத்தில் நிரந்தர வாசம் இல்லை என்றும் அந்த புராணங்களே சொல்கின்றன. தேவர்களை சூரபத்மன் அடித்து துரத்தினான், மகிஷாசுரன் அடித்து துரத்தினான், இந்திரன் உள்பட தேவர்கள் பூலோகத்திலே வந்து திண்டாடினார்கள் என்றெல்லாமும் புராணத்தில் இருக்கிறது. அதனால் தேவலோகத்தில் எப்பொழுதும் இருக்க முடிந்தால் சாஸ்வத சந்தோஷமாக இருக்கும் என்று ஹைப்போதட்டிக்கலாக வேண்டுமானால் சொல்லலாமே தவிர இப்படி யாரும் இருந்ததில்லை, இருக்கவும் முடியாது என்றுதான் தெரிகிறது. இந்திரியத்தால் சந்தோஷம் என்கிறபோது வெளியிலே உள்ளவற்றை அனுபோகம் பண்ணுவதால் தான் அது கிடைக்கிறது. வெளியிலே இருப்பதை எப்படி எப்போதும் நம்மிடம் தக்க வைத்துக் கொள்ள முடியும்? அது கையை விட்டு போனாலும் போகும்தான். காமதேனுவும் கல்பக விருட்சமும் ஐராவதமும் இந்திராணியுமே கூட இந்திரன் கையை விட்டு போய் அவன் தனியாக தவித்த சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கின்றன.
ஆகையால் வெளியில் இருப்பதை டிபெண்ட் பண்ணுகிற தேவலோக இந்திரிய சௌக்கியம் நிஜத்தில் சாஸ்வதமே இல்லை. வெளி உள் என்று எதுவுமே இல்லாமல் ஆத்மாவிலேயே ஸ்தித பிரக்ஞன் என்று பகவான் சொன்னது போல் ஆணி அடித்த மாதிரி ஊன்றி விடுகிறவனுக்குத்தான் சதானந்தம். இந்திரனின் ஆனந்தமும் இந்த ஆத்மானந்த மகா சமுத்திரத்தில் துளியிலும் துளிதான் என்கிறார் ஆச்சாரியாள். யத் சௌக்கியாம்புதி லேச்ச லேச்சத இமே சக்ராதயோ நிர்விருதா. இது மனிஷா பஞ்சகத்தில் வருகிறது. இந்திரியங்களையும் மனசையும் பயிர் தண்டிலிருந்து ஈர்க்கை உருவுகிற மாதிரி உருவி போட்டுவிட்டு ஆத்மாவாகவே இருந்துவிட்டால் இந்த சதானந்தம் கிடைப்பதாக உபனிஷத் சொல்கிறது. அதற்கு ரொம்பவும் தைரியம் வேண்டும். சரீரம் நான் இல்லை, அதன் சுக துக்கம் எனக்கில்லை என்று அதை உயிரோடு இருந்து கொண்டிருக்கும் போதே கிள்ளி போடுவதற்கு ரொம்பவும் தைரியம் வேண்டும். சித்த சுத்தி ஏற்பட்டால் ஒழிய இது வராது. சித்தம் சுத்தியாவதற்குத்தான் கர்ம அனுஷ்டானம். ஒரு ஜீவனை வேத மந்திரங்களால் இப்படி பரிசுத்தி பண்ணி அந்த மந்திரங்களோடு சேர்ந்த காரியங்களில் ஈடுபடுத்துவதற்காகவே நாற்பது சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அதாவது அத்வைத முக்திக்கு முதல் படியாக இவை உள்ளன. இந்த கர்ம அனுஷ்டானத்தால் சித்த சுத்தியை சம்பாதித்துக் கொள்வதே லட்சியமாக இருக்க வேண்டும். அப்புறம் சுத்தமான அந்தகரணத்தை பெற்றுவிட்ட ஜீவன் ஆத்ம விசாரம் செய்து சதானந்தமான ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைய வேண்டும் என்பது ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களின் கொள்கை. இந்த லட்சியம் இருந்தும் கர்மாவை கடைசி மட்டும் விடாமலே சந்நியாசியாகி ஞான விசாரம் செய்யாமலே இறந்து போனால் அவன் பிரம்மலோகத்துக்கு போகிறான் என்றும், மகா பிரளயத்தில் பிரம்மா பிரம்மத்தோடு ஐக்கியமாகிற போது இவனும் அத்வைத முக்தி அடைந்து விடுகிறான் என்றும் சொல்கிறார். இப்படிப்பட்ட லட்சியம் இல்லாமல் கர்மாவுக்காகவே கர்மா பண்ணினால் தேவலோகம் கிடைக்கும். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. இருந்தாலும் பூலோக அவஸ்தையை விட கொஞ்ச காலமானாலும் தேவலோக வாசம் ஸ்லாக்கியம்தானே. அங்கே அனுப்புவதும் சம்ஸ்காரங்கள்தான்.